ஐயா ஓபிஎஸ்ஸை என் காலில் வந்து விழுந்தாப்புல. எப்போ அப்போ அவர் வந்து ஆல்மோஸ்ட் சிஎம் ஆகிற ஒரு இது, சிஎம்மாக இருந்து வெளியில் வந்தவர். அப்பேற்பட்ட ஒரு மனுஷன் என் காலில் வந்து விழுந்து கிடந்தான். நான் கூட கேட்டேன், நீ எல்லாம் ஆம்பளையான்னு கேட்டேன். ஐயா ஓபிஎஸ்ஸை பார்த்து ஐயா குருமூர்த்தி நீ எல்லாம் ஒரு ஆம்பளையான்னு கேட்டேன்னு அவர் வாயாலேயே சொன்னார். உனக்கெல்லாம் எதுக்கு என் மீசை, உனக்கெல்லாம் எதுக்கு வேட்டி, உனக்கு எப்படி புள்ள பிறந்துச்சு அப்படின்னு கூட கேட்டுருந்துருப்பேன். இருந்தாலும் நாகரீகம் கருதி இதையெல்லாம் சென்சார் பண்ணிட்டு நம்மக்கிட்ட சொல்லியிருக்காப்புலன்னு வைங்களேன். அப்படி அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு அதுக்கப்புறம் சரி பரவாயில்ல இவ்வளவு திட்டு வாங்கினோமே, அதுக்கப்புறம் ஏதாச்சும் அவரோட கரகம் கழிஞ்சிச்சா? ஐயா ஓபிஎஸோட கரகம் கழிஞ்சு அதுக்கப்புறம் தான் 7.5 சனி 8 வருஷத்துக்கு உட்காந்துருந்துச்சு அவருக்கு. இன்னைய வரைக்கும் எந்திரிக்க முடியல. ஒருவேளை குருமூர்த்திகிட்ட போயிட்டு ஐடியா கேட்காம அவர் மாட்டுக்கு சொந்தமாக ஏதாச்சும் யோசிச்சு செஞ்சுருந்தா கூட இந்நேரத்துக்கு அங்கே உட்காந்து ஓரளவு இது வரைக்கும் அங்கே வெளியில் இவ்வளோ அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வரவே இருந்திருக்காது. அங்கே அவசியம் இல்லாமல் இருந்திருக்கு. போய் கேட்டதுக்கு அவரால் என்ன பண்ண முடியுமோ அதை அவர் பண்ணிட்டார்.